Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாஸ் அலுகாஸில் இப்போ வந்து flat fifty percentage வரையும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, ஜூலை பதினாலாம் தேதி வரையும். அதை யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு மூன்றரை கிராம் அளவுக்கு வந்து இயரிங் வந்து ஒன்று வாங்கினேன். அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து வீடியோ எடுத்திருந்தேன், ஒரு ஐடியாவுக்காக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஏற்கனவே வந்து கும்பகோணம் ஜாஸ் ஆலுக்காஸ் வீடியோ நான் வந்து போட்டிருக்கிறேன். அது வந்து தங்கச்சி கல்யாணத்துக்காக நகை எடுக்கும் போது எடுத்த வீடியோ. இது வந்து மயிலாடுதுறையில் இருக்கிற ஜாஸ் ஆலுகாஸில் உள்ளது. இந்த டிசைன் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணும்போது வீடியோ எடுக்கலை. இது வந்து ஒரு ட்ரே ஃபுல்லாக நிறைய இருந்தது டிசைன்ஸு. இதில் ரெண்டு சூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து டென் கிராம் வரையும் இருக்கிற டர்க்கி மாடலில் light weight collection, pink gold. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது. இந்த கலர் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் வரையும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லைட் வெயிட் கலெக்ஷன் தான், பார்க்குறதுக்கு உங்களுக்கு பார்வையாக இருக்குது. நம்ம ஏதாவது டர்க்கி மாடலில் நகை வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு மேட்சிங்காக நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு கிராம் வரைக்கும் இருக்கிற இயரிங் கலெக்ஷன் தான் இதெல்லாம். இந்த கட்டமாக ஒரு டிசைன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து அஞ்சு கிராம் தான். நான் இப்போ பார்க்குறது வந்து ஆறு கிராம். இதெல்லாம் கொஞ்சம் லைட் வெயிட்லேயும் இருக்குது, ஹெவி வெயிட்லேயும் இருக்குது. இது வந்து அஞ்சு கிராமுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து இப்போ எடுக்கிற ஐடியா இல்லை. நான் வந்து கிராமை பார்த்துட்டு சரி நம்ம அப்புறமா எடுத்துப்போம். இது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை கிராம் தான். ஒரு சின்ன பசங்களுக்கெல்லாம் நம்ம வந்து காதெல்லாம் குத்தணும் அப்படின்னா இதெல்லாம் போட்டு விட்டால் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு நான் எல்லாமே எடுத்து சூஸ் பண்ணி ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய இருந்தது. நான் கொஞ்சம் வீடியோவும் எடுக்கலை, ஏன்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வீடியோ எடுக்கலை. அதே மாதிரி இப்போ வந்து நான் எடுக்க போனது என்னமோ இயரிங் தான். ஆனால் நாங்கள் வந்து ஏற்கனவே ஜாஸ் ஆலுகாஸில் இப்போ தான் வந்து ஆரம் நெக்லஸ்லாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லவும் கும்பகோணத்தில் இவங்கள்ட்ட எப்படி இருக்குது அப்படின்னு எங்களை வந்து பார்க்க சொன்னாங்க. நிறைய பார்த்துட்டு நான் வந்து போட்டும் பார்த்துருந்தேன். எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறதும் அடுத்த வீடியோலேயே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன் மட்டும்தான் நான் வந்து காட்டியிருக்கிறேன். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் கோல்டுலேயும் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் டைமண்ட்லாம் கூட பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு கிராம் கிட்டக்க வந்தது. அதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது வந்து அஞ்சு கிராம். எல்லாமே பார்த்திங்க இது வந்து ஆறு கிராம். இந்த ரவுண்ட் ஷேப் வந்து ஆறு கிராம். அந்த ட்ரேயில் இருந்த ரவுண்ட் ஷேப் வந்து அஞ்சு கிராம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு கிராம் கணக்கில் இருக்குது. இவங்கள்ட்ட லைட் வெயிட் கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது. நம்ம வந்து கும்பகோணம் ஜாஸ் ஆலுக்காஸ் வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், இவங்கள்ட்ட வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து கிராம் கணக்கில் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு. இங்கே வந்து கிராம் வந்து லெஸ் வெயிட்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஸ்டோன் வச்ச மாதிரியான ஸ்டெட்டு. ஸ்டோனில் வந்து நம்ம பைசா போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சும்மா ஒரு ட்ரே மட்டும் பார்த்துட்டு இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து இதெல்லாம் நான் வந்து சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதில் ஒரே ஒரு இயரிங்ஸ் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது என்னன்னு நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன்.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா மூன்றரை கிராம் வரைக்கும், ரெண்டரை கிராம்லேருந்து மூன்றரை கிராம் வரைக்கும் இருக்கிற இயரிங்ஸ்லாம் வந்து நான் சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். இந்த இயரிங் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் மில்லிகிராமில் வந்து பைசா கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால அதை நான் எடுக்கலை. அதை தவிர பாக்கி இதில் இருக்கிறதுல ஏதோ ஒன்று நான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்திருந்தேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். கொஞ்சம் ஜிம்கியும் பார்த்திங்க அப்படின்னா நான் பார்த்தேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை, நான் எடிட் பண்ணும்போது தான் அதையே நான் பார்த்தேன். ஜிம்கி வந்து நல்ல பெரிய பெரிய சைஸில் ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஜிம்கி மட்டுமே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. யாராவது ஜிம்கி லவர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செட்டில் நான் வந்து என்ன வாங்கினேன் அப்படின்னு ஒரு தனி வீடியோ கொடுக்குறேன். எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து போட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து பில்லோட உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.